வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆகக்கூடிய ஒரு டிஃபன் ரவா கிச்சடி. இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? இப்போது இது எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு வானிலை எடுத்துக்கோங்க. ஒரு வானிலை எடுத்து நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை நம்ம வந்து மிதமான தீயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்து அதை தனியாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கோங்க. கொட்டி வச்சுட்டு அதே வானிலையில் நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் வேணான்றவங்க அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் நெய் போட்டிங்கன்னா அந்த உப்புமாவும் சரி, கிச்சடியும் சரி, இல்லை கேசரி அந்த மாதிரி ரவையில் செய்கிற பொருள் ஒட்டாமல் பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். அதனால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த எண்ணெயாக கூட அது எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓல்கர மசாலா, அதாவது ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம் 2, ஒரு பிரிஞ்சி இலை இதையும் போட்டு அது பொரிஞ்சதும் ஒரு 10 பல் பூண்டு உரிச்சது போட்டுக்கோங்க. உரிச்சது போட்டு ஒரு 4 பச்சை மிளகா காரத்துக்கு கீரி போடுங்க. கீரி போட்டு அதுவும் நல்லா வதங்கினதும் நல்லா 1 கப் அளவுக்கு வெங்காயம் அதையும் போட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கும் பொழுது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கி பாதி வதங்கும் பொழுது ஒரு தக்காளி, பழுத்த தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டு அதாக கூட சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. அது நல்லா வதங்கி வரும் பொழுது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இந்த 1.5 கப்பு ரவைக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு ஒரு 3 கப்பு அளவுக்கு தண்ணி விடணும். நான் வந்து 1.5 கப்பு அளவு ரவை வறுத்து எடுத்தோம். அதனால் அதுக்கு 2 பங்கு, 1.5க்கு 3 பங்கு அளவுக்கு தண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடுங்க. அது நல்லா சலசலன்னு கொதிக்கும். அந்த தண்ணி கொதிக்கும் போது நம்ம வறுத்து வச்ச அந்த ரவையை அதாக கூட கொட்டி நல்லா கிளறுங்க. ஒரு 4 ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே அது நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டி அந்த ரவை நல்லா வெந்து நல்லா பூ போல் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். கையில் ஒட்டாது, பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. ஏன்னா நம்ம வறுத்துருக்கோம் ரவையை, ரெண்டாவது எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்கோம். அதனால் அந்த மாதிரி பிசுபிசுப்பு இல்லாமல் உதிரி உதிரியாக நல்லா அழகாக பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து கரெக்டாக வரும் பொழுது அதை நீங்கள் இறக்கி சுட சுட கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் பக்கடா குருமா வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கார சட்னி இல்லைன்னா வந்து உடச்சக்கடலை சட்னி, அந்த மாதிரி தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சும் நீங்கள் பரிமாறலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பர் சுவையோடு இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவர்களுக்காக இந்த பதிவு. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு அது வந்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டும் முடிஞ்சால் எனக்கு போடுங்க பதிவு. நான் அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.